இந்திய ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் மிலிட்டரி ஆனர்ஸ். இராணுவ மரியாதை பெற்ற இந்திய விளையாட்டு வீரர்கள். கிரிக்கெட் நட்சத்திரங்கள், ஒலிம்பிக்ஸ் சாம்பியன்கள் என பலரும் இராணுவ மரியாதையை பெற்றுள்ளனர். அவர்கள் யார் யார் என்பதை தெரிந்து கொள்வோம். ஜிது ராய்: இந்தியாவிற்காக துப்பாக்கி சூடு விளையாட்டில் பல்வேறு சாதனைகள் படைத்தவர் ஜிது ராய். இவருக்கு இராணுவ மரியாதை செய்யப்பட்டது. அபினவ் பிந்த்ரா: துப்பாக்கி சூடுதலில் ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்ற இவர் டெரிட்டோரியல் ஆர்மியில் கௌரவ லெப்டினன்ட் கர்னல் பதவியை பெற்றார். நீரஜ் சோப்ரா: ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற இந்தியாவின் ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ரா இந்திய ராணுவத்தில் ஜூனியர் கமிஷன்ட் ஆபீசராக உள்ளார். மில்கா சிங்: பறக்கும் சீக்கியர் என்று அழைக்கப்பட்ட இந்த தடகள வீரர் சிப்பாயாக இந்திய ராணுவத்தில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆசியா விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற பிறகு அவர் நாயிப் சுபேதார் பதவிக்கு உயர்த்தப்பட்டார். கபில் தேவ்: இந்தியாவுக்காக முதல் ஐசிசி கோப்பையை வென்று கொடுத்தவர் கபில் தேவ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு உலகக் கோப்பையை வென்றார். இவர் டெரிட்டோரியல் ஆர்மியில் கௌரவ லெப்டினன்ட் கர்னல் பதவியை பெற்றார். எம்.எஸ். தோனி: இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் டெரிட்டோரியல் ஆர்மியில் கௌரவ லெப்டினன்ட் கர்னல் பதவியை பெற்றார். இரண்டாயிரத்தி பதினைந்தில் அவர் பாராசூட் படைப்பிரிவில் பயிற்சி பெற்றார். சச்சின் டெண்டுல்கர்: கிரிக்கெட்டின் கடவுள் என போற்றப்படும் சச்சின் டெண்டுல்கர் இந்திய விமானப்படையில் கௌரவ குரூப் கேப்டன் பதவியை இரண்டாயிரத்தி பத்தில் பெற்றார். விமான பின்னணி இல்லாத ஒரு விளையாட்டு வீரர் இந்த பட்டத்தை பெறுவது இதுவே முதல் முறை. இந்த வீடியோ பிடித்தால் கமெண்ட் பண்ணுங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.